இவங்க யார் தெரியும் எனக்கு, நான் இவங்க இருக்கிறதுனால தான் என்னால ஜெயிக்க முடியல, இல்லைன்னா நான் நல்ல டான்ஸ் ஆடி நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா செல்லு தூக்கி போட்டு உடைக்குது இனியா. ராதிகா வந்து சோகமா சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மனசு தாங்காம நம்ம பாக்கியா போய் சாரிங்க இனியா வந்து உங்களை அப்படி பேசிருக்க கூடாது, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேக்குறாங்க பாக்கியா. ராதிகா இருந்துட்டு அவ பேசுனது கரெக்டு தானே பாக்கியா, அவ ஜெயிக்காம போனதுக்கு நான் தான் காரணமோன்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. எனக்கு மனசே சரியில்லை பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா இருக்கிறாங்க. சரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எங்கேயாவது நம்ம ட்ரிப்பு போயிட்டு வரலாமா குடும்பமா சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க. பாக்கியா எதுவுமே சொல்லாம இருக்கிறாங்க. ஏன் வர இஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க. அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, வீட்டுல இருக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. அந்த கவலையில உங்களுக்கு எது வேண்டாம், அவங்க எல்லாம் வர வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க.